சித்ரா பெளர்ணமியை முன்னிட்டு திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் நடைபெற்ற கிரிவலத்தை இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரர் சுப்பிரமணியன் மற்றும் பாமக மாநில பொருளாளர் திலகபாமா ஆகியோர் துவக்கி வைத்தனர். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று திண்டுக்கல் மலைக்கோட்டை சுற்றி அபிராமி அம்மன் பக்தர்கள் கிரிவல பாதை குழு சார்பாக சிறப்பு கிரிவலம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று சித்ரா பெளர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிரிவலம் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரர் சுப்பிரமணியன் மற்றும் பாமக மாநில பொருளாளர் கவிஞர் திலகபாமா விளக்கேற்றி கிரிவலத்தினை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் முளைப்பாரி ஏந்தி பத்மகிரி மலையை கிரிவலம் வந்தனர். மேலும் இந்த கிரிவலத்தின் போது அபிராமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பொதுமக்கள் மத்தியில் கிரிவலமாக சென்று அருள்பாலித்தார். இன்று நடைபெற்ற சித்ரா பெளர்ணமி கிரிவலத்தில் நூற்றுக்கணக்குக்கு மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கிரிவலத்தை சுற்றி வந்தனர்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம் அழலே நம சிவாயம் கனலே நம சிவாயம் காற்றே நம சிவாயம்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவவும் நம சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹரவும் நம சிவாய.
புனலே நம.